Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோ அப்படின்னு ரஜினி படத்துல வைரமுத்து எழுதியிருப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க இந்த இடைப்பட்ட எட்டு நாட்கள்ல வகுத்திருக்கும் வியூகங்கள் தான் அடுத்த ஓராண்டுக்கு தேசிய அரசியலையே தீர்மானிக்கும் அப்படின்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி அன்றைக்கு மு க ஸ்டாலின் மதுரை போனாருங்க. அதற்கடுத்து ஜூன் எட்டாம் தேதி நேற்றைக்கு amitshah மதுரை விஜயம். அவருடைய வியூகங்கள் என்ன? ரெண்டு தரப்புமே நிறைய அசைன்மெண்ட்டுகளை போட்டிருக்காங்க. அதாவது எட்டு எட்டா ரெண்டு தரப்பும் வியூகங்களை வகுத்திருக்காங்க. அடுத்த அதிரடி ஆக்ஷன் அரசியல் காட்சிகளுக்கும் சம்பவம் செய்யவும் தயாராகி இருக்காங்க. இதற்கிடையில amitshah முன்வைத்த பல விஷயங்களும் அவர் முன்னெடுக்கின்ற அஜெண்டாக்களுக்கு ஒரு மூன்று வகைகள்ல அதை வகைப்படுத்தி பதிலடி கொடுத்திருக்காரு ஆ.ராசா. ஆ.ராசாவை முக்கியமா களத்துல இறக்கி விட்டுருக்காரு மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க. பதிலுக்கு பாஜக தரப்புலும் எங்ககிட்டயும் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சில வியூகங்களை வகுத்திருக்காங்க. சோ மு க ஸ்டாலின் வெர்சஸ் amitshah, இந்த வார் இந்த வியூகங்கள் அவங்களுடைய அஜெண்டா யாருக்கு வந்து யாருடைய விஷயம் ஸ்கோர் பண்ணும், இதுதான் முக்கியமா இன்றைக்கு பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் தாவேக்காவில் புதிதாக முக்கியமான சிலர் இணைஞ்சிருக்காங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் ஸ்டாலின், ஆபரேஷன் தமிழ்நாடு, amitshah-வின் புல்லட் எயிட். ஜூன் எட்டாம் தேதி நேற்றைக்கு உள்துறை அமைச்சரான திரு amitshah அவரு மதுரையில முக்கியமான ஒரு கூட்டத்தையும் நடத்தியிருக்காருங்க. அதற்கு முன்னதாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சிறப்பு தரிசனம், அங்க வழிபாடு, அதுக்கப்புறம் உட்கட்சியில ஆலோசனை கூட்டம், அங்க நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. சரி, இந்த பொதுக்கூட்டத்தில் அவர் முன்வைத்திருக்கிற அரசியல், அதாவது எட்டு வகைகள்ல திமுகவை அட்டாக் செஞ்சிருக்காரு. இவை எல்லாமே அடுத்த ஓராண்டுக்கான பாஜகவுக்கான பயண திட்டமாகவும் ப்ளூ பிரிண்டாகவும் பாக்குறாங்க. முதலாவதாக திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அவர் முன்வைப்பது தேசியத்துக்கு எதிராக, அதாவது திராவிடம் என்கிற கருத்தியல் தேசிய நீரோடையில கலக்காத ஒரு கருத்தியல், பிரிவினைவாத அரசியல் என்பதை விமர்சனமா முன்வைக்கிறாங்க. இரண்டாவதாக கள்ளச்சாராய ஆட்சி அப்படின்னு வகைப்படுத்துறாரு திமுகவுடைய நான்காண்டு ஆட்சியை. மூன்றாவதாக தென் தமிழகத்துல சாதி பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி மக்களை திமுக பிளவுபடுத்துகிறது. நான்காவதாக திமுகவுடைய ஆட்சியே ஊழல் ஆட்சி அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்யறாரு. அதற்கு அவர் கையில் எடுத்திருக்கிற அஸ்திரம் அப்படின்னு பார்த்தா டாஸ்மாக். இங்க பார்த்தோம்னா டாஸ்மாக்ல மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் முறைகேடுகள் அரங்கேறி இருக்கு அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காரு. சமீபத்துல தான் டாஸ்மாக சுற்றி ரெய்டெல்லாம் நடந்திருக்கு. ஐந்தாவதாக தமிழ்நாட்டுக்கு முந்தைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாயை கொடுத்தாங்க. அதே நேரத்துல தற்போதைய பாஜக ஆட்சி காலங்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு.
ரயில்வே கட்டுமானத்துக்குன்னு பார்த்தோம்னா எழுபத்தி மூணாயிரம் கோடியும், விமான நிலைய விரிவாக்கத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியை பாஜக அரசாங்கம் தரல, குறிப்பா வரி பகிர்வு வந்து சரியான அளவுல இல்லை அப்படின்னு தொடர்ந்து இந்த விமர்சனங்களை திமுக முன்வைத்தபடி இருக்கு. இது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. பாஜக வேண்டுமென்றே பாராமுகத்தோடு எதிர்நிலையில தமிழ்நாட்டை வச்சிருக்காங்க அப்படிங்கிற அரசியல். சோ இதற்கு பதில் கொடுக்கின்ற வகையில தமிழ்நாட்டுக்கு பாஜக சிறப்பு செய்திருக்கு அப்படின்னு வாக்காளர்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை பட்டியலிட்டிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர் பதவியேற்ற பிறகு ஒடிசாவில நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம், ஹரியானாவில வெற்றி அடைஞ்சிருக்கோம், மகாராஷ்டிராவில இதுவரை இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில அமோகமான வெற்றியை பாஜக பதிவு செய்திருக்கு அப்படின்னு அந்த மாடல் ஆட்சி எல்லாவற்றையுமே அந்த மெத்தேடை இங்க அவரு அடையாளம் காட்டினாருங்க உள்துறை அமைச்சர் திரு amitshah. இதையொட்டியேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தமிழ்நாட்டிலும் மேற்கு வங்காளத்திலும் பாஜக கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும் அப்படின்னு உறுதிப்பட தெரிவிச்சிருக்காருங்க. அப்புறம் எட்டாவதாக நம்முடைய தமிழகத்துடைய மரபு சின்னமான செங்கோலை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்காரு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி. ஆனா இதற்காக ஒரு நன்றியாவது தெரிவிச்சாரா முதலமைச்சர் திரு MKStalin? இதன் மூலமா amitshah என்ன வகைப்படுத்துறாருன்னா, தமிழ்நாட்டுடைய பண்பாடு சார்ந்த எல்லா விஷயங்களையும் பாஜக தீவிரமா முன்னெடுக்குது. இந்த பண்பாட்டுக்கு எதிரானவர்களாகத்தான் திராவிட அரசியல் இருக்கு. அவங்க மண் சார்ந்த அரசியலை வாக்குக்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னும் தன்னுடைய பரப்புரையில அட்டாக் செஞ்சிருக்காருங்க. இதோடு கூடுதலாக பார்த்தோம்னா ஊழல் ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது மட்டும் இல்லாம குடும்ப அரசியல் அப்படின்னு வழக்கமான எல்லா அஸ்திரங்களையும் புல்லட்டுகளையும் ஏவி இருக்காரு. மிக முக்கியமாக amitshah அவர்களுடைய இந்த கூட்டத்துக்கு பின்னாடி அவங்களுடைய கட்சியினரிடமோ முக்கியமானவர்களிடமோ ஆலோசனை கூட்டங்களும் அரங்கேறினது. அதுல பாஜகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஓராண்டு முழுக்க இந்த எட்டு வகைகள்ல திமுகவை கடுமையாக அட்டாக் செய்யணும். இன்னொரு பக்கம் ஆன்மீக வழியிலான அந்த மாநாடுகளை முன்னெடுக்கணும். அதில் ஒன்றுதான் மதுரையில ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு. அப்புறம் ஆன்மீக மையங்களாக தேர்வு செய்து அங்கெல்லாம் தீவிரமாக பாஜக செயல்படணும். இப்படி பல்வேறு வேலை திட்டங்களும் வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்துல இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள். amitshah-வின் அட்டாக் ஸ்டாலின் தான், ஆனால் ஷாக் எடப்பாடிக்கு. எப்படி? நேற்றைக்கு மதுரையில உள்துறை அமைச்சரான திரு amitshah அவருடைய உரையில பார்த்தோம்னா திமுகவை கடுமையாக அட்டாக் செஞ்சிருக்காரு. மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் AIADMK பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு ஆணித்தரமாக இதுல பதிவு செஞ்சிருக்காருங்க. என்னது, AIADMK பாஜக கூட்டணி ஆட்சியா? இதுதான் AIADMK ரத்தத்தின் ரத்தங்கள் கிட்ட மறுபடியும் ஒரு ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இதே போலதான் இங்க கூட்டணி உறுதியானப்ப பாஜக AIADMK கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் சொன்னப்ப கூட்டணி ஆட்சிக்கு விதை போட்டிருக்கிறார், அதுதான் நடக்கும் அப்படின்னு அப்ப ஆட்சியில பங்கு கேட்க போறாங்க பாஜக அப்படின்னு அப்ப வைரல் ஆனது அந்த விஷயம். உடனே இதற்கு வேறு வகையில AIADMK பாஜகவின் கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் amitshah பேசினாரு அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அப்ப அப்புறம் பாஜக தரப்புல அது சம்பந்தமாலாம் பேச வேணாம்லாம் அப்புறம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்புறம் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எடப்பாடி அவர்கள் தான் தலைமை அப்படின்னும் பாஜகவும் உறுதிப்பட தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில மறுபடியும் அதே போல ஒரு அரசியல் வெடிகுண்டு வீசப்பட்டிருக்கு, பகீர்னு ஆகியிருக்கு அதிமுகவுடைய ராராக்களுக்கு. பாஜக AIADMK கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு amitshah பேசினதுதான். இதற்கும் அதே போல AIADMK பாஜகவின் கூட்டணி ஆட்சியை அமைக்கும், வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க, அதுல AIADMK தான் ஆட்சி பொறுப்புல இருக்கும் அப்படின்னு புது விளக்கம் கொடுக்க போறாங்களா அப்படின்னு தெரியல. இப்படி ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரியே பேசுறாங்களே அப்படிங்கறதான் மன ஓட்டமா இருக்குமோ என்னமோ அதிமுகவினருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இன்னொரு ஒரு விஷயமும் ஒரு மனக்குறையாக நெருக்கடியாக குழப்பமாகவும் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா AIADMK தரப்புக்கு ஷாக் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். என்னன்னா தொகுதி உடன்பாடு, தொகுதி பகிர்வு, இப்ப இருந்தே எவ்வளவு தொகுதிகள் வேணும் என்கிற அந்த லிஸ்ட் எல்லாமே ஒரு பக்கம் amitshah அவர்களுடைய டீம் பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவங்க மூலமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்க மையமிடுறோம், கவனிக்கிறோம் அப்படின்னு அந்த சமிக்கைகள் சிக்னல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எடப்பாடி அவர்களுக்கு ஷாக் என்னன்னா, போன தேர்தலில் பார்த்தோம்னா சுமார் ஒரு முப்பது தொகுதிகளுக்கு மேல வெறும் ஆயிரத்துல இருந்து ஐயாயிரம் வாக்குகளுக்கு குறைவாக தான் தோல்வியை சந்திச்சது அதிமுகவுடைய கூட்டணி. சில தொகுதிகள் எல்லாம் இருநூறு முந்நூறு வாக்குகள் எல்லாமே AIADMK கிட்ட இருந்து வெற்றியும் பறிச்சிருக்கு. அந்த தொகுதிகளில் கூடுதலாக கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே திட்டங்கள் வகுத்து கொடுத்திருக்காரு எடப்பாடி. அதற்கேற்ற மாதிரி அதிமுகவினரும் தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அப்படிப்பட்ட தொகுதிகள் மீது பாஜகவுக்கும் ஒரு கண்ணு. ஏன்னா ஈஸியா அந்த தொகுதிகளை வெற்றி அடைஞ்சு எம்எல்ஏ ஆகிடலாமே அப்படின்னு தான் அவங்க பிளான் பண்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னையில தியாகராய நகர் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா போன தேர்தலில் தியாகராய நகர் திரு சத்யா அதிமுகவுடைய வேட்பாளர், அதிமுகவுடைய தென் சென்னை வடமேற்கு மாவட்ட செயலாளரும் அவர் தாங்க. வெறும் நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துலதான் அவரு வெற்றி வாய்ப்பையும் இழந்தாரு. இந்த தொகுதி மேல பாஜகவை பொறுத்த வரைக்கும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் தலைவர், அவங்களுக்கும் ஒரு கண்ணு. அப்புறம் திரு ஹெச் ராஜா திரு வினோஜ் பி செல்வம் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான தலைவர்களுக்கும் இந்த தொகுதி மீது ஒரு கண்ணுங்க. சத்யா ஒரு வலிமையானவர் அதிமுகவுல, அவருடைய தொகுதியே ஆட்டையை போட நினைக்கிறாங்களா, எதிர்பார்க்கிறாங்களா கமலாலயத்து சீனியர்கள் அப்படிங்கிறதான் எடப்பாடி அவருக்கு ஷாக் கொடுப்பதாகவும் இருக்கு. ஆனாலும் நம்ம உறுதியாக திமுகவை இறங்கி அடிச்சு அரசியலை தீவிரப்படுத்தினா, குறிப்பா இப்ப எடப்பாடி அவர்கள் கையில் எடுத்திருக்கிற யார் அந்த சார் என்கிற அரசியல், இப்பவும் கூட தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்கிற அரசியலை தீவிரமா முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதற்கு அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்களும் பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியாக ஆட்சி சரியில்லை என்கிற இந்த அரசியலை தீவிரப்படுத்தி நாம உறுதியா நின்னோம்னா இங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஸ்கோர் பண்ண முடியாது, நம்மளை கேட்டுதான் நடப்பாங்க அப்படின்னு அதுல கவனம் செலுத்துறாங்க எடப்பாடியுடைய டீம் அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச சீனியர் மாஜிக்கள். அட்டாக் amitshah, களத்தில் இறக்கிவிடப்பட்ட ஆ.ராசா, amitshah-வின் எட்டு புல்லட்ஸுகளை சாய்க்குமா ஸ்டாலினின் எட்டு அஸ்திரங்கள்? ஆபரேஷன் தமிழ்நாடு என்கிற அஜெண்டாவோடு மதுரையை மையமிட்டு பக்காவா தங்களுடைய அரசியல் ஆட்டத்தை தொடங்கியிருக்காங்க பாஜகவினர். குறிப்பா உள்துறை அமைச்சர் திரு amitshah அதற்கான ஒர்க் பிளான்லாம் போட்டு கொடுத்திருக்காரு. தீவிரமாக அதை முன்னெடுக்கவும் தொடங்கியிருக்காங்க பாஜகவினர் மற்றும் அவங்களுடைய கூட்டணி கட்சியினர் AIADMK. இன்னொரு பக்கம் இதெல்லாம் எதிர்பார்த்துதான் திமுகவும் இருக்காங்க. அதை ஒட்டித்தான் ஆபத்து நம்மளை நெருங்கி வந்திருக்கு, நாம முறியடிக்கணும் அப்படின்னு தங்களுக்கான அந்த ஒர்க் பிளானையும் வகுத்து கொடுக்க தொடங்கியிருக்காரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு MKStalin. அந்த வகையில பாஜகவுடைய அரசியல் என்பது பிளவுவாத அரசியல், மதவாத அரசியல் அப்படின்னு கொள்கை ரீதியாக அடையாளப்படுத்துறாங்க. எதிர்ப்பை அதை நோக்கி நம்ம ப பதிவு செய்யணும் அப்படின்ட்டு இருக்காங்க. இரண்டாவதாக, தென் மாநிலங்களுடைய ஆதரவு இல்லாமலே பெரும்பான்மையை நிரூபிச்சு எந்த விதமான மசோதாவையும் சட்டத்தையும் கொண்டு வருவதற்காகவே அவங்க கையில் எடுத்திருக்கின்ற அந்த மோசமான ஆயுதம் தான் டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரையறை. வடக்கு முழுக்க அதிக அளவிலான எம்பிக்கள் தொகுதியையும் தென் மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு அதனுடைய எம்பி தொகுதிகளை குறைக்கக்கூடிய வேலைகளையும் பாஜக திட்டமிட்டுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. சோ இதை நம்ம கடுமையாக எதிர்க்கணும் அப்படின்னு அந்த வேலைகளை தீவிரப்படுத்த தொடங்கியிருக்கு திமுக. ஏற்கனவே எட்டு மாநில முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் அவங்கெல்லாம் கடிதம் அனுப்புனாங்க, கூட்டங்கள்லாம் நடத்துனாங்க. இப்ப இந்த அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளார இந்த வேலைகளை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. மூன்றாவதாக, தாங்கள் ஆட்சி அமைக்காத மாநிலங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் பெரும் பலத்தோடு இருக்கின்ற ஏதாவது ஒரு மாநில கட்சியோ இல்ல ஒன்னு ரெண்டு மாநில கட்சிகளையோ அவங்களோடு நெருக்கமாக பழகி அவங்களோடு கூட்டணி வைத்து பிற்பாடு அவர்களை முழுமையாக விழுங்க செய்யக்கூடிய அந்த அரசியல் அஸ்திரத்தை தான் பாஜக கடந்த சில ஆண்டுகளாகவே கையில் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு மாநிலங்கள்ல அப்படிலாம் அரசியல் செஞ்சாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மகாராஷ்டிரா சொல்லலாம். அதே போலதான் தற்போது தமிழ்நாட்டுல அதிமுகவை விழுங்க தொடங்கிட்டாங்க. இப்ப பாமகவையும் விழுங்க வந்து திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு அந்த ரீதியில அரசியல் அட்டாக்கை தீவிரப்படுத்துறாங்க திமுக. இதற்கடுத்து மதுரையில அவங்க முன்னெடுக்கின்ற முருகன் மாநாடு அப்படிங்கிறது ஒரு அரசியல் மாநாடு தான். வாக்கு அரசியலுக்காக தான் இதை கையில் எடுக்கிறாங்க. பிளவுவாத அரசியலும் இதனுடைய உள்ளீடா இருக்கு அப்படின்னு திமுக அட்டாக் செய்கின்றது. உண்மையான ஆன்மீக ஆட்சியையும் திமுக திராவிட மாடல் அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பதிலடி கொடுக்குறாங்க. அமைச்சர் திரு சேகர் பாபு ஏற்கனவே பட்டியலிட்டாரு, எந்த அளவுக்கு கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்கள் செஞ்சிருக்கோம், திட்டங்களை வகுத்திருக்கோம் அப்படின்னு. கூட்டணி கட்சியினரும் கூட இப்போ உதாரணத்துக்கு சிபிஎம் உடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான தோழர் திரு பே சண்முகம் அவரும் கூட பாஜகவுடைய இந்த முருக பக்தர்கள் மாநாடுங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் அஜெண்டா, அரசியல் மாநாடு அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே முக்கியமான ஒன்றை கையில் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வரப்ப அதே பழைய பாட்டியே பாடுறாங்க, டேப்பு தேயிற அளவுக்கு. தமிழ்ல தொடங்குவது, தமிழ்நாட்டுக்காக எல்லாமே செய்தது செய்வது பாஜக தான், பிரதமர் மோடி தான், amitshah தான் அப்படின்னா அதையே பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டுடைய பண்பாட்டுக்கு, தமிழ்நாட்டுடைய மண் சார்ந்த அரசியலுக்கு எதிரானவர்களாகத்தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு கீழடி கீழடி அகழாய்வை திரும்ப திரும்ப அவங்க ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆராய்ச்சியாளர் திரு அமர்நாத் அவர்கள் கொடுத்த அறிக்கையில பிழை இருந்தா அவர்கிட்ட தானே பதில் கேட்கணும். ஆனா அதை விடுத்து ஏன் அவரை இடமாறுதல் செய்றீங்க? இல்லாத சரஸ்வதி நாகரீகத்துக்கும் சமஸ்கிருத நாகரீகத்துக்கும் எக்கச்சக்கமா ஏராளமா நிதி ஒதுக்குறீங்க, ஆனா தமிழுக்கு மட்டும் நிதி ஒதுக்க மறுக்கிறீர்கள் அப்படின்னு கடுமையாக பதிலடி அட்டாக் செய்யறாரு. குறிப்பாக திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ARaja. அதுக்கப்புறம் மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ்நாடு தமிழர் அப்படின்லாம் பேசுறாங்க. ஒடிசா போல இங்க தமிழ்நாட்டிலும் ஆட்சி மாற்றம் வரும்லாம் சொல்றாங்க. ஒடிசாவுல தேர்தல் நேரத்துல என்ன பேசுனாங்க? இதே amitshah ஒடிசா முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக்குக்கு மிக நெருக்கமாக இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியான திரு பாண்டியனை பாஜகவினர் எப்படி மோசமா விமர்சிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆள நினைப்பதா அப்படின்னு அப்ப amitshah அட்டாக் செஞ்சு பேசினாரு. இப்ப தமிழ் தமிழர்கள் அப்படின்னு இங்க மதுரையில வந்து கபட வேடம் போடுறாங்க அப்படின்னு திமுகவினரும் கடுமையான பதிலடி அட்டாக்க முன்வைக்கிறாங்க. சோ மாநிலத்துக்கு மாநிலம் வெவ்வேறு அரசியலை எடுத்து ஏமாற்ற பார்க்கிறது பாஜக அப்படிங்கிறதான் திமுக முன்வைக்கின்ற பதிலடி அட்டாக்கா இருக்கு. இதற்கடுத்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படின்னு திரு amitshah விமர்சிக்கிறார் இல்லையா? இதற்கு பதிலடிய திரு ஆர் எஸ் பாரதி திமுகவுடைய அமைப்பு செயலாளர் அதே ஒடிசாவை முன்வைத்து புள்ளி விவரங்களோடு பதிலடி கொடுக்கிறாரு. என்னன்னா, அங்க ஒடிசா மாநிலத்துல பாஜக ஆட்சிக்கு பிறகு கூட்டு பாலியல் பலாத்காரம் உள்ளிட்ட ஐநூத்தி ஒன்பது பெண்கள் வன்புணர்வுக்கு ஆளாகி இருக்காங்க. அந்த ஒடிசாவின் ஆட்சியைத்தான் தமிழ்நாட்டுக்கு தரப்போகிறார்களா பாஜகவினர் அப்படின்னு பதிலடி அட்டாக்க அவங்க வீசின பந்த கையில பிடிச்சு அவங்களுக்கே திருப்பி வீசுறாங்க. யாருக்கரா வீசுறாங்க? திமுகவினர். அந்த வகையில தான் பாஜகவுடைய கொள்கை ரீதியிலான அட்டாக்குகளுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில கொள்கை ரீதியான நபர்களையும் களத்துல இறக்கி விட்டுருக்காங்க திமுக. முக்கியமாக திரு ARaja, நாடாளுமன்ற உறுப்பினர், துணை பொதுச் செயலாளர், அவரு amitshah அவர்களுடைய உரைய மூன்று வகையில பிரிச்சிருக்காரு. அப்பட்டமான பொய், அருவருப்பான வஞ்சகம், பிளவு நோக்கம் கொண்ட சூதுரை அப்படின்னு மூன்று வகையில பிரிச்சிருக்காரு. amitshah, மோடி அவங்கெல்லாம் இங்க வர்றது தமிழ்நாட்டுல திமுகவுக்கு வாக்குகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கு, நான் சவால் விடுறேன், சவாலுக்கு தயாரா அப்படின்லாம் கேட்டு அட்டாக் செஞ்சிருக்காரு. இப்படி அமைச்சர்களை களத்துல இறக்கி விட்டும் பதிலடிகளை தீவிரப்படுத்தியிருக்காரு MKStalin அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். இதில் அடுத்து எட்டாவது மிக முக்கியமானது, மந்திரிகளை டார்கெட் செய்யும் amitshah, கட்சி கட்டமைப்பை வேகப்படுத்தும் உதயநிதி. இதுல உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும், பாஜக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல அடுத்தடுத்து மந்திரிகள் டார்கெட் செய்யப்பட்டு, அதாவது அவங்க மீது இருக்கிற அந்த வழக்குகள், புகார்கள் எல்லாவற்றையும் தூசு தட்டுறாங்க. சமீபத்தில் நடந்த ரைடுகள், அதை ஒட்டி அவங்களுடைய அடுத்தடுத்த அட்டாக்கு. ஏற்கனவே நாலைந்து மந்திரிகளுடைய இமேஜ் டேமேஜ் ஆகியிருக்கு. அடுத்து ஒரு ஆறு மந்திரிகளுடைய லிஸ்ட்டை கையில் எடுத்து அடுத்த மூன்று மாதங்களுக்கான அஜெண்டாவையும் முன் வச்சிருக்காங்க பாஜக தரப்பு. இப்படி ஒவ்வொரு மந்திரிகள் தலைக்கு மேல இருக்கின்ற அந்த வழக்குகள், அந்த அவர்கள் மீது இருக்கின்ற அந்த புகார்கள், அதை ஒட்டி தொடர்ந்து மீடியாக்கள்ல பேசப்படுகின்ற விஷயங்கள், இதன் மூலமா அவங்களுடைய இமேஜ் உடையும். இதை சரி பண்றதுக்காகவே திமுக முயற்சி செய்யறப்ப அவங்களால ஆஹ் தேர்தலில் தீவிர கவனம் செலுத்த முடியாது. வைட்டமின் பாவும் இந்த பிரச்சனை வழக்கு விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கே அதிக அளவுல செலவு பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் தேர்தலுக்காக அவங்களால செலவிட முடியாது. இந்த இடத்துல வலிமையான கூட்டணியின் மூலமாக இறங்கி அடிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம். ஊழல் புகார்கள்லாம் இருக்கிறதால புதிய கட்சிகளும் அந்த பக்கம் கூட்டணி சேர மாட்டாங்க என்பதெல்லாம் பாஜகவுடைய ஒரு டெல்லியுடைய கணக்கா இருந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பதிலடியாக மந்திரிகள் எதையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும், உங்களை சுற்றி எல்லாவற்றையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், எது வந்தாலும் சட்ட ரீதியா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அறிவாலய தலைமையுடைய பதிலடி திட்டமா இருக்கு. அதே நேரத்துல கட்சியுடைய உள்கட்டமைப்பை இன்னும் வலுவாக்கிக்கணும். குறிப்பாக முப்பது பர்சன்ட்டுக்கு மேல புதிய உறுப்பினர்கள் திமுகவுல சேர்றப்ப வாக்குகள் திமுகவுக்கே விழும், அது டார்கெட் டூ ஹண்ட்ரட சக்சஸா மாத்தும் அப்படின்னும் சமீபத்துல மாவட்ட செயலாளர்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் காணொலி வாயிலான கூட்டத்துல முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் பதிவு செஞ்சிருக்காரு. நிறைய உறுப்பினர்களை சேர்த்தணும் அப்படிங்கிறதுல தீவிரமாகி இருக்காங்க. இந்த இடத்துலதான் துணை முதலமைச்சரும் திமுகவுடைய இளைஞரணி செயலாளருமான திரு udhayanidhi stalin ஆன்லைன்லயே அப்படியே உறுப்பினர் சேர்த்துறது அப்படிங்கிறதோட நிறுத்திடக்கூடாது, ஒவ்வொரு வீடு வீடாக பயணித்து ஒவ்வொரு உறுப்பினர்கள்கிட்டையும் கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு பத்து நிமிடங்களாவது குறைஞ்சபட்சம் பேசணும். திமுக ஆட்சியுடைய திட்டங்கள் எப்படி இருக்கு, என்னென்ன திட்டங்களை புதுசா சேர்த்தணும், யாருடைய செயல்பாடுகள் சிறப்பா இருக்கு, இன்னும் என்ன செய்யலாம் உள்ளிட்ட ஒரு நாலைந்து கேள்விகளை அவங்க முன்னாடி அடுக்கி அதுல இருந்து நம்ம பதில்களை பெற்று புது வகையிலான வியூகங்களையும் வகுக்கணும். ஏற்கனவே திமுக இளைஞரணிக்கும் தனி பயிற்சி கொடுத்திருக்கோம், ஸோ அவங்களையும் இதுல பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும் அந்த கேட்டை திறந்து விட்டிருக்காரு துணை முதலமைச்சர். ஏன்னா முதலமைச்சரை விட கூடுதல் தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிங்கிறது உதயநிதிக்கு தான் அவசியமா இருக்கு. அதனால கிளீன் இமேஜ்ல இருக்கின்ற நிறைய இளைஞர்கள், மக்கள்கிட்ட வசீகரம் பெற்ற நிறைய பிரபலங்கள், இளைஞர்கள், அவங்கள கட்சிக்குள்ளார ஐக்கியப்படுத்துவது, அவர்களை வேட்பாளர்களாக கொண்டு வருவது, அதன் மூலமாக பாஜக AIADMK முன்வைக்கின்ற அந்த ஊழல் முறைகேடு புகார்களை முறியடிக்கலாம் அப்படின்னு புது திட்டங்களையும் வகுத்து அடுத்த ஓராண்டுக்கான பிளானாகவும் போட்டிருக்காங்க. நிச்சயமா இதை சக்சஸ் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்து இளம் உடன்பிறப்புகள். So Amitshah versus M K Stalin, பாஜக வெர்சஸ் திமுக என்று இந்த களம் மாறத் தொடங்கியிருக்கு. அச்சாரத்தை மதுரையில போட்டிருக்காங்க. யார் கோட்டையை பிடிப்பாங்க, இன்னும் ஓராண்டு இருக்கு. இதற்கிடையில திரு விஜயுடைய தாவேக்காவில புதிதாக நிறைய பேரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை கட்சியில ஐக்கியமாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புகளும் கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய ரூட் என்ன அப்படின்னு அடுத்த காணொலியில நம்ம பதிவு செய்யறோம். ஆனா ஒண்ணு, அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சுவாரஸ்யத்துக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்காது என்பது மட்டும் இப்போதே புரியுதுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.